ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சீரியலில் கம்பேக் கொடுத்துருக்காங்க ஒன் ஆஃப் the பாப்புலரான ஆக்ட்ரஸ் ஆக்ட்ரஸ் லாவண்யா. லாஸ்ட்டாக பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் முல்லை கேரக்டரில் க்யூட்டாக ஆக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அண்ட் அதுக்கு முன்னாடி சிப்புக்குள் முத்து சீரியல் மூலமாக தான் வந்து சீரியலில் இன்ட்ரடியூஸ் ஆனாங்க. பட் இவங்க ஃபர்ஸ்ட் ஃபஸ்ட்டு ஸ்மால் ஸ்க்ரீனில் என்ட்ரி கொடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஜீ தமிழோடைய சூப்பர் குயின் ஷோ மூலமாக தான் இவங்க வந்து என்ட்ரியை கொடுத்துருந்தாங்க. அதுக்கு முன்னாடி வெப் சீரிஸ்லாம் ஆக்ட் பண்ணியிருக்காங்க. ஆக்டர் அருணா கூட சிங்கப்பெண்ணே அப்படின்ற வெப் சீரிஸ்லாம் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போது பாண்டியன் ஸ்டோர்ஸ்க்கு அப்புறம் அவங்க வந்து ஒரு குட்டி பிரேக்கில் தான் இருந்தாங்க. ஸ்மால் ஸ்க்ரீனில் எதுவுமே ஆக்ட் பண்ணலை. பட் வேறு மாதிரி ஆஃபீஸ் மட்டும் அவங்க பண்ணியிருந்தாங்க. பட் அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா எண்ட் ஆன பிறகு இப்போது சீசன் டூவில் அவங்க இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபேன்ஸ்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணாங்க. பட் அவங்க இல்லாதது அவங்க ஃபேன்ஸ்க்கு வந்து கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட்டாக தான் இருக்குது. இப்போது எப்போ இவங்க கம்பேக் கொடுக்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு ரீசெண்டாக ஒரு கியூஏ செஷன் வச்சிருந்தப்ப கூட சூன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஜீ தமிழில் நினைத்தாலே இனிக்கும் சீரியல் அந்த டென் ஓ கிளாக் ஸ்லாட்டில் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த சீரியலில் ரீசெண்டாக அப்டேட் கொடுத்துருந்தா டோட்டலாக ஃபைவ் ஹீரோயின்ஸ் வந்து கெஸ்ட் அப்பியரன்ஸ் வர போகிறாங்க. ஸோ அதில் மூணு ஹீரோயின்ஸ் ஆல்ரெடி வந்துட்டாங்க. Actress Vaishnavi, actress Ashwini and லாஸ்ட்டாக விஜய் பார்வதி அவங்க வந்து என்ட்ரி கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்த ரெண்டு ஹீரோயின் யாராக இருக்க போகிறாங்க அப்படின்னு கெஸ் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தேன். அதில் ஃபோர்த் ஹீரோயினாக வந்து என்ட்ரி கொடுக்க போகிறது ஆக்ட்ரஸ் லாவண்யா தான். ஃபர்ஸ்ட் டைமாக ஜீ தமிழ் சீரியலுக்குள்ளே வந்திருக்காங்க கெஸ்ட் அப்பியரன்ஸ்க்கு. இவங்களுமே ராணியை வந்து சேவ் பண்ணுற ஒரு பர்சனாக தான் வர போகிறாங்க. ஸோ மேபி சூன் இவங்களுடைய ப்ரோமோ நாளைக்கு இல்லைனா அதர்வைஸ் அதுக்கு அடுத்த நாள் வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். மேபி அம்மனா வரத்துக்கு கூட ஹை சான்சஸ் இருக்குது. ஆல்ரெடி அவங்களை நம்ம அம்மன் கெட்டப்பில் பார்த்துருக்கோம் சிப்பிக்குள் முத்து சீரியல்லையே. கெஸ்ட் அப்பியரன்ஸ் கொடுத்த கையோட மெயின் லீடாகவும் ஜீ தமிழில் சீரியல் பண்ணால் நல்லாயிருக்கும். பட் அவங்களுடைய அடுத்த சீரியல் என்ன சேனல்னு தெரில, விஜய் டிவியா, ஜீ தமிழா இல்லை சன்னான்னு சொல்லிட்டு. ஸோ வெயிட் பண்ணலாம் அஃபிஷியல் அப்டேட் வர வரைக்கும். மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.